முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று ஐந்து. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. பார்போற்றும் மாதர்மம் தன்னை பரோபகாரமோடு இந்த பேருலகில் செய்து சீர்திருத்தம் உலகளாவிய வண்ணம் ஜகமெல்லாம் சமத்துவம் பெருக வேண்டி வேண்டியே அற்புதம் நடத்தவே வேலவன் என் அவதாரமாக வந்த தொண்டர்களின் படைபெருக்கி தேசமெங்கும் திருப்பங்கள் உருவாக அற்புதம் நடத்தும் நடத்துகின்ற அரங்கனே குருராஜனே அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரையாசி நாட்டிடுவேன். சோபகிருது சால்திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஒப்புக்கொண்டு உன் வழி உலகோர் வர உலக மாற்றம் இனிதே நடந்தேறும். தப்பில்லா அரங்கனுக்கு மகா சக்தியாய் தரணியில் சுப்பிரமணியர் யானும் பேராற்றல் கூட்டி காத்து வருகின்றேன். வருகவே ஆக்கைதனில் மாற்றம் செய்து வல்லமைப்பட அரங்கன் உம்மை காத்து நின்று காத்து நின்று உணவாக ஔஷதமாக கருணை மிக்க சொல்லாக செயலாக ஒளி காட்சியாக பல்வேறு வடிவில் உமக்கு என் ஆற்றல் வெளிப்பட்டு அற்புதம் அரங்கன் உன்னுள்ளே நடக்கும். ஆற்றல் பட மாற்றம் பல தந்து அகிலத்தில் அரங்கன் தொண்டர்களுக்கும் இந்த அற்புதத்தை காட்டி உலகளாவிய வண்ணம் அற்புதம் நடக்க உண்மைப்பட ஆறுமுகன் யான் ஆற்றலாக இறங்கி அருளுகின்றேன். அருளவே அரங்கன் நானே அரங்கனே யானாகும். அகிலமெங்கும் மாற்றத்தை அரங்கன் வழி யான் நடத்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.